அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் விடிஆர். ஸோ பொதுவாக நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா கன்னம் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் ஒரு சாஃப்டான ஒரு பகுதியாக இருக்கும். ஆண் ஜா குறிப்பாக ஆண்களுக்கு கன்னத்தில் ஏதாவது வெட்டுக்காயம் ஏற்பட்டாலோ, கன்னம் வந்து ரொம்ப ஒடுங்கி போய் உங்களுக்கு கன்னம் வந்து ஏதாவது பிரச்சனையாக மாறுது, இழைச்சி போகிறீங்க அப்படின்னா மனைவி கூட இருக்கக்கூடிய உறவில் ஏதாவது பிரச்சனை வந்துடும். ஸோ இல்லற வாழ்க்கையில் ப்ராப்ளம் வந்துடும். அப்போ கன்னத்தை ரொம்ப சேஃப்டியாக பார்த்துக்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தாடி வச்சுருப்பாங்க. அப்படி வைக்கும்போது சுக்கிரன் கேதுவாக ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும். இல்லற வாழ்க்கையில் திருப்தி இல்லாத தன்மையை ஏற்படுத்திடும். ஸோ இந்த மாதிரி உடம்பில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் நம்ம வாழ்க்கையில் பெரிய விளைவுகளை சந்திக்க நேரிடும். இந்த விஷயங்களை முழுமையான ஒரு வகுப்பாக கொடுக்க போகிறேன். செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த வகுப்பு ஆரம்பிக்குது. டென் டேஸ் வகுப்பாக அது நடைபெற போகுது. தினமும் மாலை அஞ்சரை மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் இந்த வகுப்பு நடைபெறும். விருப்பம் இருக்கிறவங்க முன்பதிவு பண்ணிக்கோங்க. இதில் கலந்துக்கிற பழைய மாணவர்கள், மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு கட்டண சலுகை உண்டு. அது மட்டும் இல்லாமல் கலந்துக்கிற எல்லா மாணவர்களோட ஜாதகத்தையும் பார்த்து அவங்களுடைய கரண்ட் பிரச்சனைக்கு, சுச்சுவேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இந்த ரெமெடிஸ் வந்து கொடுக்க போகிறேன். இந்த அரிய வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.